السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 367. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 367ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஹெல்மி வல் அனாதி வல் ரிஃப்கி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 367ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது மென்மை அழகாக்கும் என்ற தலைப்பில் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நிச்சயமாக மென்மை தன்மை என்பது எந்த விஷயத்தில் இடம்பெறுகிறதோ அந்த விஷயத்தை அந்த மென்மை அலங்கரித்து விடுகிறது, அந்த விஷயத்தை அது அழகாக்கி விடக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சொல்றாங்க, இன்னும் எந்த விஷயத்தில் மென்மை தன்மை என்பது நீக்கப்படுகிறதோ, எதிலிருந்து நீங்கி விடுமோ அந்த விஷயத்தை பங்கப்படுத்தி விடுகிறது, அந்த விஷயத்தை அது வீணானதாக ஆக்கிவிடக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ மென்மை எந்த விஷயத்தில் நாம் பேணக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த எல்லா விஷயமுமே அழகான விஷயமாக மாறும். அது அழகான விஷயமாக மாற காரணம் அந்த மென்மை தன்மைதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப இரண்டாவது ஹதீஸாக நாம் அனுப்பப்பட்டதின் காரணம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இதுல ஒரு சம்பவத்தை பத்தி சொல்றாங்க. அந்த சம்பவம் ஒரு மஸ்ஜிதுல, ஒரு பள்ளிவாசல்ல, ஒரு கிராமத்து அரபுவாசிகள் இருந்து கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒருவர் என்ன செஞ்சாருன்னா, தன்னுடைய அறியாமையின் காரணத்தினால அந்த பள்ளியிலேயே அவர் சிறுநீரை கழித்து விட்டார். சிறுநீரை கழிச்ச உடனே மக்கள் எல்லாம் அவரை தாக்குவதற்காக எழுந்து ஓடுறாங்க. அவர் பக்கம் அவர் அடிப்பதற்காக போறாங்க. பள்ளிவாசல் இப்படி அசுத்தம் செய்யறாரு இவர் அப்படின்னு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்துல வராங்க. வந்து சொன்னாங்க, அவரை நீங்கள் விடுங்கள், அவரை ஒண்ணும் செய்யாதீங்கப்பா.
அவரு கழித்த அந்த சிறுநீரின் மீது ஒரு வாளி தண்ணி அள்ளி ஊத்துங்கப்பா, கிளியர் ஆயிரும். அப்போ நீங்கள் இப்படி செய்துவிட்டு இப்படி சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக நீங்கள் அனுப்பப்பட்டதன் காரணம் என்னவென்று தெரியுமா? இந்த உலகத்தில் நீங்கள் மக்களுக்கு இலகுவாக்கி வைப்பதற்கு தான். எல்லா விஷயத்தையும் இலகுவாக சொல்லிக் கொடுப்பதற்கும் இலகுவான முறையில் மென்மையான முறையில் நடந்து கொள்வதற்கும் தான் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். மாறாக நீங்கள் கடினமாக்கி வைப்பதற்கோ அந்த மக்களை கஷ்டப்படுத்தி வைப்பதற்காக வேண்டி நீங்கள் அனுப்பப்பட்டது கிடையாது. நீங்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணமே மென்மையோடு நடந்து கொள்ளுதல் தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது ஹதீஸ் இலகுவாக்கி வையுங்கள் என்ற தலைப்பிற்கு அமையக்கூடிய ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, மக்களுக்கு நீங்கள் எல்லா காரியத்தையும் இலகுவாக்கி வையுங்கள். அதாவது நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் மக்களுக்கு கஷ்டம் கொடுத்து விடாதீர்கள், மக்களுக்கு சிரமம் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் இலகுவான முறையில் மக்களுக்கு எல்லா விஷயத்தையும் செய்து கொள்ளுங்கள். மிக லேசான முறையான அந்த மென்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் கடினமாக்கி நீங்கள் வைக்காதீர்கள். அதாவது மக்களுக்கு நீங்க கஷ்டம் கொடுக்காதீங்க, மக்களுக்கு நீங்க சிரமம் கொடுக்காதீங்க, கடினமான முறையில மக்கள் இடத்துல நீங்க நடந்து கொள்ளாதீர்கள் என்ற கருத்தெல்லாம் இதில் வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லி தந்தார்கள், மக்களிடத்தில் நீங்கள் நல்ல வாழ்த்துக்களை கூறக்கூடியவர்களாக இருங்கள். இப்ப மக்களை பாராட்டக்கூடியவர்களாகவும் அவர்கள் செய்த காரியத்திற்கு அப்ரிசியேஷன், அதாவது வாழ்த்து சொல்லி அவர்கள் நல்லபடியாக பாராட்டி நல்ல தன்மையோடு பேசக்கூடியவர்களாக, நீங்கள் மனமிருந்து பாராட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள். மாற்றமாக மக்களிடத்தில் நீங்கள் வெறுப்பூட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். உங்களுடைய வெறுப்புகளை மக்களிடத்தில் நீங்கள் காட்ட வேண்டாம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் கூறி தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் இந்த மூன்று ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக அமைகின்றது. இப்போ இந்த ஹதீசுகளுக்கான, இந்த மூன்று ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமாக்களையும் அதனுடைய விளக்கங்களையும் முழுமையாக இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நம்ம கிதாபை பார்ப்போம். நான்காவது ஹதீஸ் இன்னும் 635வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த பாடத்திற்கீழ் அமையக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது நான்காவது ஹதீஸ். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய இந்த கிதாபில் இடம்பெறக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 635வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வஅன்ஹா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது.
அப்போ இந்த ஹாவுடைய லமீரானது இதற்கு முந்தைய ஹதீஸான, அதாவது இதற்கு முந்தைய ஹதீஸ், இன்னும் அதற்கு முந்தைய ஹதீஸ், இந்த இரண்டு ஹதீஸுடைய அறிவிப்பாளரும் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். அப்ப இந்த ஹதீஸும் இந்த ஹா அவங்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்ப இதுவும் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரிஃப்க, நிச்சயமாக மென்மை தன்மை, மென்மை என்பதாகிறது, லா யகூனு, அது ஆகாது, ஃபீ ஷைஇன், ஒரு விஷயத்தில், ஒரு விஷயத்தில் அது ஆகாது, இல்லா ஜானஹு, அந்த மென்மை தன்மை என்பது அந்த விஷயத்தை அழகாக்கியே தவிர ஆகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இப்ப இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய விளக்கங்கள் எல்லாமே தலீல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ் கிதாபில அமையக்கூடிய விளக்கமாக அமையும். சரிங்களா? அதுல சொல்றாங்க, இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்ல நோக்கம் என்ன? அலைக பிர்ரஃப்கி, அதாவது மென்மை, மென்மை தன்மையை கொண்டு நீங்கள் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள். அதாவது அலைக்க என்பது கட்டளையாக கூறக்கூடிய விஷயம். இதை இந்த மென்மை தன்மையோடு தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடும் அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ரிஃப்குன்னு சொன்னா மென்மை, சாந்தம், நயமுடன் நடப்பது, நல்ல காரியத்தோடு நடப்பது, இப்படிப்பட்ட காரியம் எல்லாமே ரிஃப்கு தான். அப்போ இப்படி மக்களோடு நீங்கள் ரிஃப்கை கொண்டு மென்மையான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களா. இன்னும் இதன் மூலமாக சொல்றாங்க, மோசமான வார்த்தை, கடுமையான, அதாவது கடுமையாக இருக்கக்கூடிய மக்களை எச்சரிக்கக்கூடிய, மக்களை பயமுறுத்தக்கூடிய வார்த்தை, இப்படிப்பட்ட வார்த்தையை விட்டு உங்களை நான் எச்சரிக்கின்றேன். ஈயாக்க என்ற ஒரு வார்த்தையை ஷரஹ்ல சொல்றாங்க. இப்ப ஈயாக்க என்ற வார்த்தை எச்சரிக்கும் விதமாக, எச்சரிக்கும் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை. அப்போ இந்த ஃபஹ்ஷ், அதாவது கெட்ட வார்த்தைகள், மோசமான வார்த்தைகள், ரொம்ப கடுமையான வார்த்தைகளை விட்டும் நீங்கள், நான் உங்களை எச்சரிக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். மேலும் இந்த வார்த்தையில, இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இந்த வார்த்தை, இதன் மூலமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மென்மை தன்மை என்பது அது ஒரு விஷயத்தில் ஆகாது, அழகாக்கிய அந்த விஷயத்தை அழகானதாக ஆக்கிய தவிர அது ஆகாது. அப்போ ஒரு விஷயத்துல மென்மை தன்மை என்பது இருக்கின்றது என்று சொன்னால் அந்த விஷயம் என்பது அழகாகக்கூடியதாக இருக்கும். அந்த மென்மை தன்மை என்பது எல்லா காரியத்தையும் சிறப்பு மிக்கக்கூடியதாக இருக்கும், அதை அழகுபடுத்தக்கூடியதாக இருக்கும், மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் நமக்கு ஷரஹ்ல இந்த இல்லா என்ற வார்த்தைக்கு சொல்லும் பொழுது அல் இஸ்திஸ்னாஉ முஃப்ரத் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த இல்லா என்பது பொதுவான விவரத்தில் வரக்கூடிய ஒரு அர்த்தம் கிடையாது. அதாவது அழகாக்கிய தவிர அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி அர்த்தம் வைக்கலாம். ஆனா அப்படி பார்க்கறதை விட இது எப்படி என்பது பொதுவான விவரத்திலிருந்து விலக்கி அது அழகாக்கும் என்ற ஒரே விதியே விதிவிலக்காக இருப்பதுதான் என்பதை நமக்கு ஷரஹ்ல சொல்லித்தராங்க. அப்போ அது அழகாக்கும் எப்படி? ஒரு விஷயத்தில் அது ஆகாது, அப்படி ஆகிவிட்டால் இல்லா ஜானஹு, அது அழகாக்கக்கூடியதாக இருக்கும் அந்த விஷயத்தை என்ற ஒரு அர்த்தத்திற்கு இந்த இல்லா என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு ஷரஹ்ல அருமையாக சொல்லித் தராங்க.
இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்,
வலா யுன்ஸஉ, அந்த ரிஃப்க் என்பது நீக்கப்படாது, மின் ஷைஇன். இந்த இடத்துல மன் ஷைஇன் என்பதாக மீனுக்கு ஃபத்ஹா வச்சிருக்கிறாங்க. இது தவறு, நுஸ்கா பல பிரிண்டிங் மிஸ்டேக், சரிங்களா? இந்த இடத்துல கஸ்ரு வரணும், அதுதான் சரியானது. அப்ப மின் ஷைஇன், ஒரு வஸ்துவிலிருந்து அந்த ரிஃப்க் நீக்கப்படாது, இல்லா ஷானஹு, அந்த வஸ்து பழுதாகியே தவிர அந்த ரிஃப்க் என்பது நீக்கப்படாது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ இதன் மூலமாக வழங்கக்கூடிய விஷயம் என்ன? அப்போ ஒரு விஷயத்துல மென்மை தன்மை என்பது கிடையாது. நம்ம ஒரு விஷயம் காரியத்தை செய்கிறோம், அந்த காரியத்துல மென்மையே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளர்களுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறான். சம்பளம் போடக்கூடிய அந்த சமயத்துல அவன் என்ன யோசிக்கணும்? சரி, நமக்காண்டி வேலை செய்யக்கூடிய நம்முடைய தொழிலாளர்கள், இவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? கூடுதல் சம்பளம் கொடுக்கணும். சம்பளங்களை முறையாக மரியாதையோடு நம்ம கொடுத்து நடத்தணும். அவர்களுக்கான சலுகையை வழங்கி நம்ம கொடுக்கணும்னு சொன்னா இவனுடைய பேச்சில மென்மை இருக்கின்றது. அப்ப இவன் செய்யக்கூடிய இவன் செயல்ல மென்மை இருப்பதன் காரணமாக அவனுடைய செயல் அழகாகக்கூடியதாக இருக்கும், அவனுடைய தொழில் அழகாகக்கூடியதாக இருக்கும், அவனுடைய தொழிலாளர்கள் அழகாகக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவன் இந்த முதலாளி அழகாகக்கூடியவனாக இருப்பான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த ரிஃபுக்கு, அவன் நடந்து கொண்ட அந்த மென்மை தன்மை தான். அதுவே ஒரு முதலாளி தன்னுடைய ஊழியர்களுக்காக எந்த இறக்கமும் பார்க்கறது கிடையாது. அவன் வேலை செய்யறது அவன் வேலை, நான் இவ்வளவுதான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கப்பா, வருஷ வருஷம்லாம் கூட்ட முடியாது, இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு மென்மை தன்மை இல்லாமல் அவன் பேசுகிறான் என்று சொன்னால் அந்த விஷயத்தை அது பழுதாக்கி விடக்கூடியதாக இருக்கும். எது? அந்த மென்மை தன்மை இல்லாத அந்த காரியம் என்பது பழுதாகி விடக்கூடியதாக இருக்கும். அப்போ அவனுக்கும் அது நஷ்டம். ஊழியர்களும் நல்லபடியா வேலை செய்ய மாட்டாங்க. அவன் கொடுக்கிற அந்த காசுலையும் பரக்கத்து இருக்காது, அவனுடைய வியாபாரத்திலையும் பரக்கத்து இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட காரணம் அந்த ரிஃபுக். அதனால் ரிஃபுக் என்று சொல்லப்படக்கூடிய அதை நீங்கள் பேணி வாழுங்கள். அந்த இரக்க குணத்தோடு மென்மையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் எல்லா விஷயத்திலேயும் ஆகுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க. இப்ப அடுத்தபடியாக ஐந்தாவது ஹதீஸ், இன்னும் 636வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியது என்றால், வான் அபி ஹுரைரத ரதியுல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. கால, அந்த அபூ ஹுரைரா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், பால அஅராபியுன் ஃபில் மஸ்ஜிதி, ஒரு பள்ளிவாசலில் அந்த ஒரு கிராமத்து அரபுவாசி சிறுநீர் கழித்து விட்டார் என்று சொன்னார்கள். அப்போ இந்த அராபி என்று சொன்னால் பாலைவனத்தில் வாழும் அரபுகளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அராபி. இப்ப பாலைவனம் என்பது அந்த காலத்துலாம் கிராமத்தில் வாழக்கூடியது மாதிரி. அப்போ பாலைவனம் என்பது கிராமத்தில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த கிராமத்தில் அந்த பாலைவனத்தில் வாழும் அரபிகளுக்கு அராபி என்று சொல்வோம் என்பதை சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இது அரபு என்ற சொல்லுடைய பண்பை இல்லை, இரண்டு சொற்களும் வேறுபட்ட சொற்கள் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஒரு ஆளை பார்த்து அரபி என்பதாக சொல்கிறார்கள் சொன்னா அவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களினுடைய சந்ததியில் வந்த ஒரு அரபினத்தை சார்ந்தவராக இருப்பார். அவருக்கு தான் அரபி என்று சொல்வார்கள். அராபி என்று சொல்கிறார்கள் சொன்னா பாலைவனத்தில் வாழும் ஒரு குறுகிய நகரத்தில், அதாவது நாகரிகம் இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய ஒருவராக இருப்பார். அதாவது இது சொல்ல வர்றார், ஒரு சாதாரண மக்கள், ஒரு பெருசும் அறியாத மக்கள், எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியாது, வாழ்க்கையில் எப்படி வாழணும்னு தெரியாது, பாமர மக்கள் சொல்லுமா இல்லையா, அதுபோல பாமர மக்களாக வாழக்கூடியவர் தான் அராபி. அதனால் இது அரபினுடைய பன்மை என்பது கிடையாது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த கிராமத்து வாசியாக இருக்கக்கூடிய ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டார். ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலில் சிறுநீர் கழித்து விட்டார். அப்போ இந்த நபர் யாரு, இந்த அராபி என்பது யாருன்னு நிறைய விஷயத்தை நிறைய ஒரு ரெண்டு பேரை சொல்றாங்க. முதலாவது பேர் என்ன சொல்றா, அல் அக்ரா இப்னு ஹாபிஸ் என்று இவருடைய பெயர் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க துல் ஹுவைசரத்தில் யமானி என்று சொல்லப்படக்கூடியவர் தான் இவர் என்று சிலர் எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த கருத்தை இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இன்னும் மற்ற ஏனைய உலமாக்களும் இதை மறுத்துள்ளார்கள் என்பதை சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டு அஷ்ஹாஸும், அதாவது இந்த ரெண்டு நபர்களுமே இருவர் கிடையாது, இந்த ரெண்டு நபருடைய பெயரும் இது கிடையாது அப்படின்னு நமக்கு இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இவருடைய பெயர் என்பது அறியப்படாத ஒரு முபகமாக மூடலாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ இவரு எப்படி மஸ்ஜிதுல சிறுநீர் கழித்ததற்கான காரணம் என்னன்னு சொல்றாங்க. எதனால் அவர் சிறுநீர் கழிச்சாருன்னு சொன்னா அவர் இன்னும் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளாதவராக இருக்கிறார். இப்ப இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, பள்ளியாசல சிறுநீர் கழிக்கணுமா கழிக்காதா அதை கூட தெரியாத ஒரு மக்களாக அவர் இருந்தார். இன்னும் அவர் எந்த அளவு இருந்தாருன்னு சொன்னா மக்களை அவரை திட்ட, மக்கள் அவரை திட்ட அடிக்க அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அதை தடுத்து நிறுத்துவதற்காக ஓடக்கூடியவராக இருந்தார். அவருக்கு திரும்ப அடிக்க கூட தெரியல. அப்ப புரியுதுங்களா இல்லையா? மக்கள் அடிக்கிறாங்க திட்டுறாங்கன்னு சொன்னா அப்ப திட்ட வரக்கூடிய மக்களை தடுக்க கூட, எதுக்குமா அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க கூட அவருக்கு தெரியல, பயந்து ஓடக்கூடியவராக இருக்கார். அந்த அளவு அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதனாலதான் இப்படிப்பட்ட காரியத்தை அவர் செய்து விட்டார் என்பதை ஷரஹல சொல்றாங்க. இன்னும் அவர் அப்படி செஞ்ச உடனே ஃபகாமன் நாசு இலைஹி, அவருக்கு அருகாமையில் மக்கள் இருந்தார்கள். லியகஉ ஃபீஹி, அவரை வீழ்த்தி விடுவதற்காக மக்கள் இருந்தார்கள். அப்புறம் வீழ்த்தி விடணும்னா அவர் அடிச்சு கீழே தள்ளுறதுக்காக, அவரிடத்துல தர்க்கம் செய்யுது, அதாவது அவரிடத்துல சண்டை போடுறதுக்காக, என்ன இப்படி மஸ்ஜிதை இப்படிப்பட்டாரு, நஜிஸ் ஆக்கிட்டாரு பள்ளிவாசல அப்படின்னு சொல்லி கோபத்துல மக்கள் எல்லாம் அவரை அடிப்பதற்காக சென்றார்கள். பொழுது ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஊஹு, அவரை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவரை நீங்க விடுங்கப்பா, அவர் ஒன்றும் செய்யாதீங்கப்பா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம். அப்ப ஏன் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்னா அதுக்கு ஷரங்களை சொல்றாங்க, அவர் ஒரு புதிய முஸ்லீமாக இருந்தார். அதாவது மேல சொல்லப்படுற மாதிரி அவர் இஸ்லாத்தை பத்தி பெருசா தெரியாதவராக இருந்தார்.
இன்னும் அறியாமையை சொல்லதான் சொன்னாங்க, இன்னும் அறியாமையை தண்டிக்க வேண்டாம். ஒருத்தர் அறியாம இருக்கிறாருன்னா அவரை நீங்க தண்டிச்சிடாதீங்கப்பா, மென்மையோடு அவருக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக. அப்ப இந்த ஒரு கருத்தை காரணமாக வைத்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபர் ஒன்றும் செய்யாதீங்க, அவரை விட்டுருங்க என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் அப்போ வாரியகு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாரியகு நீங்கள் ஊற்றுங்கள், அலா பௌலிஹி அந்த சிறுநீரின் மீது, அவருடைய சிறுநீரின் மீது நீங்கள் ஊற்றுங்கள், சஜலம் மிம்மாஇன் தண்ணீரிலிருந்தும் ஒரு வாளியை நீங்கள் ஊற்றுங்கள், அவ் அல்லது தனூபம் மிம்மாஇன் தண்ணீரிலிருந்தும் ஒரு வாளியை நீங்கள் ஊட்டுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ அறிவிக்கக்கூடிய ராவிக்கு ஷக்கு, சஜலம் மிம்மாஇன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்ல தனூபம் மிம்மாஇன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களான்னு தெரியல. அப்போ இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஷரஹ்ல பார்க்கும் பொழுது சஜலன் என்பதற்கு வாளி என்பதாக எழுதுறாங்க, தனூபன்னு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய வாளி என்பதாக எழுதுறாங்க. அப்ப ரெண்டுத்திற்குமே வாளி என்ற அர்த்தம் தான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு வார்த்தையில் எந்த வார்த்தையை சொன்னாங்க தெரியாத காரணமாக, சந்தேகத்தின் காரணமாக இரண்டு வார்த்தை நமக்கு போட்டு தராங்க. அப்போ ஒரு வாளி தண்ணி, அதாவது தண்ணீரை நிரப்பப்பட்ட ஒரு வாளியை கொண்டு அந்த சிறுநீரின் மீது நீங்கள் ஊற்றுங்கப்பா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஇன்னமா புஇத்தும், அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, நிச்சயமாக நீங்கள் அனுப்பப்பட்டதெல்லாம் முயஸ்ஸிரீன, முயஸ்ஸிரீன்களாக தான் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். முயஸ்ஸிரீன்னு சொன்னா இசுரிலிருந்து வந்த வார்த்தை, இசுருன்னு சொன்னா லேசு. அப்ப லேசுபடுத்தக்கூடியவர்களாக, இலகுவாக்கக்கூடியவர்களாகவே நீங்கள் அனுப்பப்பட்டீர்கள். இப்ப இந்த உலகத்துல நீங்க மக்களிடத்துல லேசான முறையில் நடந்து கொள்ளணும், மக்களுக்கு இலகுவானதை கற்றுத்தரணும், இலகுவானதை சொல்லித் தரணும், எளிமையான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளணும். அதற்காக தான் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். வலம் துபஅசு, இன்னும் நீங்கள் அனுப்பப்படவில்லை. முஅஸ்ஸிரீன, முஅஸ்ஸிருன்னு சொன்னா உஸ்ரிலிருந்து வந்த வார்த்தை. உஸ்ருனா கடுமை, கடுமை அதாவது கஷ்டம் என்ற அர்த்தத்திற்கு கஷ்டம் கொடுக்கக்கூடியவராக, கடுமைப்படுத்தக்கூடியவராக நீங்கள் அனுப்பப்படவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரார்கள். அதனால நீங்க மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க, நீங்க மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம நீங்கள் மக்களிடத்தில் நீங்கள் இலகுவான முறையில், லேசான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு, அந்த சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ இதிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த மனிதரை கூப்பிட்டு இது போல எப்படி இது போல மஸ்ஜிதில் நீங்க சிறுநீர் கழிக்கக்கூடாது என்ற விஷயத்தெல்லாம் சொல்லித் தந்தார்கள் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து சில கருத்துக்களை, அதாவது சில ஃபிக்ஹ் சட்டங்களை, சில சட்ட ரீதியான மார்க்க சட்டங்களை நமக்கு அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தா,
மஸ்ஜிதில் மனிதனுடைய சிறுநீர் என்பது நஜிஸ் என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம் என்று சொல்றாங்க. இன்னும் சொல்லும் பொழுது ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டால் அதை தூய்மை செய்வதற்காக ஒரு வாளி தண்ணீரை ஊற்றினால் போதும் என்ற ஒரு ஃபிக்ஹ் சட்டத்தை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னும் தரை முழுவதும் அலச வேண்டிய தேவையில்லை. இப்போ ஒரு சிறுநீர் ஒரு தரையில பட்டுச்சுன்னா அந்த ஹாலையே கூட்டணும், அந்த ரூமையே கூட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த சிறுநீரில் வாளி தண்ணீரை ஊற்றினாலே போதும் என்பதை இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயலை வைத்து நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்பதை இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் அந்த கழுவிய தண்ணி கசாலத்து நஜாசா, அதாவது நஜிஸை கழுவிய தண்ணி மாற்றம் இல்லாமல் இருந்தால் அது தூய்மையாகவே இருக்கும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செயலின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடும் என்பதை இங்கு அருமையாக சொல்லித் தராங்க. சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸ்ல இவ்வளவு விஷயத்தை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தையும் இந்த சஹாபாக்களுக்கு அந்த மக்களுக்கு சொல்லித் தந்தார்கள் என்பதை நமக்கு அருமையாக கற்றுத் தராங்க. பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸனை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க. இப்போ இதுதான் ஐந்தாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. சஜில் என்ற வார்த்தை, அஸ் சஜிலு, சஜில் என்பதாகிறது பிஃபதஹ சீனில் முஹ்மலத்தி, புள்ளி வைக்கப்படாத சீனிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும். புள்ளி வைக்கப்படாத சீன் இருக்கா, அதுக்கு ஃபதஹ வச்சு வாசிக்கணும்னு சொல்றாங்க. வைஸ்கானில் ஜீமி, இன்னும் ஜீமிற்கு சுக்குன் செய்வது கொண்டும் வாசிக்க வேண்டும் சஜில் என்பதாக. வஹிய அதுவாகிறது அத்தலுல், அத்தலு, தலூன் சொன்னா வாளி, மும்தலி அது மா அன், தண்ணீரால் நிரப்பப்பட்ட வாளி என்ற அர்த்தத்திற்கு இந்த சஜில் என்பது வரக்கூடியதாக இருக்கும். வ கதாலிக தனூபு, அவ்வாறே தனூப் என்ற அர்த்தமும் வரக்கூடியதாக இருக்கும். தனூபுனா அதுவும் வாளிதான், அந்த வாளியினுடைய அர்த்தமே இந்த தனூப் என்பதற்கும் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக ஆறாவது ஹதீஸ், 637வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது என்றால் வஅன் அனஸின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஸ்ஸிரு, நீங்கள் லேசாக, நீங்கள் எளிமையான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வலா துஅஸ்ஸிரு, நீங்கள் கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். யுஸ்ரி என்பது எளிமை, எளிமையான முறையில் நடந்து கொள்வது, அதாவது கடினம் என்பதற்கு அப்படியே மாற்றமாக வரக்கூடிய ஒரு சொல் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஸ்ஸிரு என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்கலாமா இல்லையா? லேசாக நீங்க மக்களிடத்தில் நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாலே கஷ்டம் கொடுக்காதீர்கள் என்ற ஒரு கருத்து வந்துடும். எதற்கு தனியாக வலா துஅஸ்ஸிரு என்ற வார்த்தையும் இந்த இரண்டையும் எதனால கொண்டு வந்தாங்க? எளிமை கடினம் என்பதை என்ற விஷயத்திற்கு விளக்கத்தை சொல்லும் பொழுது சொல்றாங்க, ஒரு விஷயத்தை செய்யும்படி கட்டளை கொடுத்தால் அதன் எதிர்மறையை தடை செய்யும் பொருள் அடங்கியிருக்கும் தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவாக சொல்ல காரணம், இரண்டு வாக்கியங்களை முன்னா சொன்னா இதை வலியுறுத்துதல் என்பது கூடுதல் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
அப்போ ஒரு ஆள் வந்து சொல்றான், அதாவது ரெண்டு இடங்கள் இருக்குன்னு வைக்கல, ஒரு வாப்பா வந்து தன்னுடைய மகனிடத்துல சொல்றாரு, அந்த இடத்துக்கு மட்டும் நீ போப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துக்கு மட்டும் போப்பான்னு சொன்னா இவன் என்ன நினைப்பான்? இவன் என்ன சொல்லுவான், அந்த இடத்துக்கு மட்டும் போக சொன்னாங்க, ஆனா இந்த ஒரு இடம் இருக்குது, இங்க போவானான்னு வாப்பா சொல்லலையே, அதனால நம்ம இங்கேயும் போகலாம் அங்கேயும் போகலாம் அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்துக்கொள்வோம். அப்படி எடுத்துக்கொள்வதற்கான சாத்தியக்கூறு இருக்குதா இல்லையா? அப்போ வாப்பா சொல்றாரு, இந்த இடத்துக்கு மட்டும்தான்ப்பா நீ போகணும், இந்த இடத்துக்கு நீ போவே கூடாது இப்படின்னு சொல்லிட்டா அவனுக்கு என்ன தோணும்? அப்ப அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களா இல்லையா, நம்ம அதை போகவே கூடாது அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தல் என்பது அவனுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஒரு கருத்தின் மூலமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ரெண்டு விஷயத்தையும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. சில நேரத்துல ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை சொன்னா இன்னொரு விஷயத்தை மக்கள் விடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப அதையும் கடினப்படுத்தி சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னார். அதனால் நீங்கள் மக்களோடு லேசான முறையில் நடந்து கொள்ளுங்கள், கடினமான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லிட்டா அந்த சஹாபாக்களும் மக்களுக்கும் ஒரு இது வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எந்த மக்களும் கஷ்டம் கொடுக்க கூடாது, எந்த மக்கள் எல்லா மக்களும் லேசாக நடந்து கொள்ளுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தையும் தரக்கூடியவர்களாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விளக்கத்தை நமக்கு தராங்க. இன்னும் நமக்கு சொல்லும் பொழுது இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய குர்ஆன்களும் குர்ஆன் ஆயத்தும் ஹதீஸும் வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை சொல்லித் தருகிறார்கள். இப்ப அல்லாஹ் ஹஜ் என்ற சூறாவில 78வது ஆயத்தாக சொல்றானா, வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து. இப்ப அந்த ஆயத்துடைய அர்த்தம் என்ன? தீனில் உங்கள் மீது நாங்கள் துன்பம் சேர்க்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தீன்ல நாங்க எந்த துன்பத்தையும் கொடுக்கல, உங்களுக்கு லேசானதாக தீனை நாம் வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருக்கிறானா. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நான் எளிமையான ஹனீஃபியா மதத்துடன் அனுப்பப்பட்டேன். அதாவது ஹனீஃபியான்னு சொன்னா லேசான முறையில கருணையோட முறையில நடந்து கொள்ளக்கூடிய விதம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோடு நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் தொழுகை குறித்து வரக்கூடிய ஹதீஸையும் இங்கு ஆதாரமாக போடுறாங்க. நிற்க முடிந்தால் நீ நின்று தொழு, அப்படி உன்னால நிக்க முடியல நீ உட்கார்ந்து தொழுப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப இந்த தீன் என்பது லேசானதை நாடக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த தீனும் அல்லாஹு தஆலா எப்படி இந்த மார்க்கத்தை லேசான முறையில் ஆக்கி வைத்திருக்கின்றானோ அதுபோல மக்களிடத்திலும் நீ லேசான முறையில் ஆகிக்கொள், லேசான முறையில் மக்களுக்கு நீ கற்பிக்கக்கூடியவனாக இரு, எளிதான முறையில் நீ மக்களை விளங்கச் செய், எளிதான முறையில் நீ மக்களோடு நடந்து கொள் என்ற ஒரு விஷயத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தராங்க. இன்னும் சொன்னாங்க பாருங்க, ஓ பஷீரு, இன்னும் மக்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். பஷீருக்கு சுப செய்தி சொல்லுங்கன்னு அர்த்தம் எழுதுறாங்க. இன்னொன்னு பாராட்டுங்கள் என்ற அர்த்தம் எழுதுறாங்க. மக்களுக்கு நீங்க பாராட்டு செய்யுங்க, அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு பாராட்டு கொடுங்க. இன்னொன்னு மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது என்ற அர்த்தமும் இந்த பஷீரு என்பதற்கு வரக்கூடியதாக இருக்குமா. அப்ப மக்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சொல்லு. அப்ப நதாரத்துக்கு அப்படியே மாற்றம். நதாரத்துன்னு சொன்னா எச்சரிக்கை, பஷாரத்துன்னு சொன்னா மகிழ்ச்சி, அதாவது சுப செய்தி. அப்போ அந்த அர்த்தத்திற்கு தான் இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஓ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல மேல சொன்னாங்களே இல்லையா, இஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, லேசான முறை நடந்து கொள்ளுங்க, இன்னும் கஷ்டம் கொடுக்காதீங்கன்னு சொன்னது மாதிரியே இங்கேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திற்கு சுப செய்தி சொல்லக்கூடியவர்களாக ஆகுங்கள், மக்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யாதீர்கள் என்று சொல்லலையே. வலா துனத்திரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லலையே. அதற்கான காரணத்தை சொல்லும் பொழுது வலா துனஃபிரு என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வலா துனஃபிரு என்பது இதை விட கடுமையான ஒரு வார்த்தை. அதாவது என்ன சொல்ல வர, ஒரு மக்களுக்கு சுப செய்தி சொல்லுங்க, நீங்க எச்சரிக்கை செய்யாதீர்கள் என்று சொல்வதை விட வெறுப்பூட்டாதீர்கள் என்று சொல்லிட்டா இதில் எல்லாமுமே அடங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ எச்சரிப்பினுடைய நோக்கம் என்ன? பொதுவா எச்சரிக்கை கொடுக்கிறது நோக்கம் என்ன? பாவத்திலிருந்து தடுப்பது. அப்போ ஆனால் எச்சரிப்பு தவறாக கடுமையாக செய்யப்பட்டால் அந்த மக்கள் வந்து அந்த மதத்திலிருந்து தூரமாகிவிடக்கூடும் என்ற ஒரு கருத்தை ஷரஹ்ல எழுதுறாங்க. ஒருத்தன் இருக்கிறான், அந்த இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு இந்த மார்க்கத்துல நீ எச்சரிக்கை கொடுப்பா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எச்சரிக்கை செய்யலாம், எச்சரிக்கை செய்வதற்கும் ஒரு பக்குவம் வேணும். அப்ப மக்களிடத்துல போய் தாராளமான எச்சரிக்கை, இப்படிலாம் செய்யக்கூடாது, நீ இப்படிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் எதுக்கு செய்யறீங்க அப்படின்னு மிரட்டணும்னு வைங்களேன், மக்கள் கேட்க மாட்டாங்க. இவன் என்னப்பா நம்மளை மிரட்டுறான், இவன் என்னப்பா நம்மளை பயமுறுத்துறான், இதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கம் ரொம்ப கஷ்டம் போல தெரியுது, இது ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க போல தெரியுது, அதனால அந்த மார்க்கமே எனக்கு வேண்டாப்பா என்று சொல்லி ஓடிவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலா துனஃபிரு, மக்களோடு நீங்கள் வெறுப்பூட்டாதீர்கள். இதுல அடங்கும். இதுல நீங்க எச்சரிக்கை செய்வதை கூட நீங்கள் வெறுப்பு இல்லாமல் வெறுப்பூட்டும் நிலையில் நீங்கள் செய்யாதீர்கள். மக்களுக்கு நீங்க வெறுப்பு கொடுக்காதீங்க, மக்களுக்கு நீங்கள் சந்தோஷத்தை மாத்திரமே கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்பதை இதன் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நமக்கு ஷரஹ்கள் அருமையாக சொல்றாங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இப்போ இந்த பாடத்துல நம்ம நான்காவது ஹதீஸ், ஐந்தாவது ஹதீஸ், ஆறாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான கருத்து சுருக்கத்தையும் தர்ஜிமாக்களையும் விளக்கங்களையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஏழாவது ஹதீஸாக அமையக்கூடிய இந்த ஹதீஸினுடைய கருத்துக்கள், தர்ஜிமாக்கள், விளக்கங்கள் என்ற பல செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.